இன்றைக்கு நாங்க வந்து வேல்முருகன் கோயிலுக்கு தான் போக போறோம். நாங்கள் இந்த அந்த Val-Morin கோயில் அடிக்கு வந்துட்டோம். நாங்கள் இப்போ இந்த கோயிலுக்கு வந்து முருகன் கோயிலுக்கு வந்து பொங்கல் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். முருகனுக்கு தான் இப்போ பூஜை வந்து நடைபெறுது. இப்போ கோயிலினுடைய முழுமையான வரலாறு என்ன சொன்னவங்க?
என்னென்னு சொன்னால், இது கேரளாவில் இருந்து முந்தி ஒரு அமெரிக்காவில் கேரளா ஒரு ஆள், அவர் அவர் வந்து அமெரிக்காவில் இருந்தார். அவர் இந்த Canada வை சுற்றி பார்க்கறதுக்காக. ஓ ஓகே ஓகே, thank you thank you அண்ணா.
அண்ணா இப்போ மாம்பழம் தர என்ன நல்ல பெரிய மாம்பழமாக இருக்கு.
இங்கே ஆ
அப்போ அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு கோயிலுக்கு போனால் அப்புறம் ஒரு சந்தோஷம் கொண்டு வந்திருக்குமே?
நிச்சயமா, ஏன்னா இந்த முருகன்ல ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா
வணக்கம், நான் sakinth. நான் வந்து நீங்க எங்க நிக்கிறேன்னு சொன்னா Canada ல Montreal என்ற இடத்துல நிக்கிறேன். இன்றைக்கு நாங்க எங்க போறோம்னு சொன்னா வேல்முருகன் கோயிலுக்கு போறோம். நானும் Canada அண்ணாவும் தான் இந்த Montreal பயணத்துக்கு வந்து நாங்கள். இன்றைக்கு நாங்க வந்து வேல்முருகன் கோயிலுக்கு தான் போறோம். நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஆயிடுது. இப்போ நாங்க ரங்கினா தான் நாங்க போயிட்டு நாங்க வேற வேற இடங்களுக்கு எல்லாம் போறோம். கட்டம் கட்டமாக எங்களுடைய வீடியோ வரும். எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிங்கள். Canada ல வந்து பாக்குறதுக்கு வந்து ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. அதுல ஒரு இடமான இன்றைக்கு நாங்க வேல்முருகன் கோயிலுக்கு போகிறதாக பிளான் பண்ணிருக்கோம். இப்ப நாங்கள் வேல்முருகன் கோயிலுக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல நிக்கிறோம். அதுல ஒரு இந்த ஹோட்டல் ஒன்று எடுத்து ஸ்டே பண்ணாங்க. நேற்று இரவு தான் நான் வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு. ஸோ அப்போ நாங்கள் இதில் பக்கத்தில் படுத்துட்டு போவோம்னு சொல்லி இந்த ரூம் எடுத்துனாங்க. உண்மையில ரூமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக சூப்பராக இருக்குது. எங்களுடைய டீட்டெயில்ஸும் வந்து நான் கீழே போய் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி ரூம்ன்றது. மற்ற வாஷ்ரூம் எல்லாம் நல்ல சூப்பராக இருந்தது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வேல்முருகன் கோயிலுக்கு வெளிக்கிடுவோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். அதோட என்னுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து எங்களோட ரூமை விட்டு நாங்கள் செக் அவுட் பண்ண போகிறோம். இது நல்ல ரோட் சைடோட நல்ல வியூவும் பார்க்கலாம், நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் வந்து கீழே போக போகிறோம். சரி, இப்போ நாங்கள் இங்கேருந்து வலிக்கிற போகிறோம். இதான் அவங்களோட அந்த ஹோட்டல் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. நீங்கள் கண்டெக்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் கண்டெக்ட் பண்ணுங்க. நாங்கள் இந்த அந்த Val-Morin கோயில் அடிக்கு வந்துட்டோம். விரைக்குள்ள வந்து அந்த வியூ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சூப்பராக இருந்தது. இந்த மலை பிரதேசங்கள் மேலே கிட்டத்தட்ட அந்த நுவரேலியா பதுளை இல்லை அங்கே போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. பட் இங்கே இருக்கிற அந்த வீடுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மலை பிரதேசங்களில் எங்கள் இலங்கையில் எப்படி இருப்பினமோ அதே மாதிரி தான் இங்கே வீடுகளும் அந்த என்னென்னு சொல்கிறீங்க கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும். ஆனால் அந்த அப்படியான மலை மலைகளுக்காக அந்த வீடுகளும் இருந்தது. இதான் அந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நான் கொஞ்சம் மேலே ஏறி தான் போகணும். என்னென்னு சொல்கிறது, ஒரு சரியான நம்பிக்கை வாய்ந்த கோயில் மாதிரி தான் இருக்குது. இந்த ஆடம்பரமாக இல்லாமல் ஆனால் நிறைய மக் நிறைய பக்தர்கள் வரதாம், காவடிகள் எடுக்கிறதாம் என்று சொல்லி அண்ணா சொன்னவர். மற்றது இப்போ கிட்டெல்லாம் வந்து தே கிட்டெல்லாம் வந்து கோயிலினுடைய திருவிழா வந்து நடந்தது. மேலே ஏறி போகணும் பாருங்க.
இப்போ அண்ணா எத்தனை நேரம் வந்திருக்கீங்க கோயிலுக்கு?
இது நான் கூடுதலாக நான் ஒரு பத்து தேரத்துக்கிட்ட வந்திருப்பேன்.
ம்
இப்போ கடந்த ஒரு மூன்று வருஷமாக நான் இது தேர் திருவிழா எடுத்து போட்டு நான் வீடியோ இந்த வருஷம் வரையிலாமல் போச்சு.
ம் ம் ம்
மற்றபடி இந்த இதுக்கு வந்து எடுத்து போடுறேன் நான். இது இப்போ ஜூலை இருபதாம் தேதி தேர் திருவிழா நடந்தது.
ஆ ஜூலை இருபது என்ன?
ஓ அப்போ இங்கே நல்ல க்ரௌட். தேர்ன்னு சொன்னால் பத்தாயிரம் ஜனம் அப்படி வரும். கீழே முன்னுக்கெல்லாம் இதெல்லாம் பேக்டாக பஸ் டொரண்டோவிலேருந்து தான் கூடுதலான தமிழாக்கள் வருவினம்.
ம் ம் ஏன் ஸ்காப்ரோலேருந்து எவ்வளோ பஸ் எல்லாம் வந்தேன்? யா டொரண்டோலேருந்து.
இங்கே பெரிய காவடிகள் எல்லாம் எட்டு பத்து பறவை காவடிகள், மற்ற காவடிகள்னு சொல்லி எக்கச்சக்கமான காவடிகள் வரும்.
ம்
முருகனுக்கு முருகன் என்றாலே அது காவடி தான்.
ம் காவடி.
ஸோ
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ மேலோக்கா போய் பார்ப்போம். கோயில் அடிக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு மேலே நினைக்கிறேன். மேலே அங்கே அங்கால வந்து அந்த இடத்துல வந்து பொங்கினோம். மற்றது என்னென்னு சொன்னால் விறகுல தான் நீங்கள் வந்து அதில் வந்து பொங்கல் வந்து செய்யணும். அப்படியே பாருங்க, ஒரு மலை பிரதேசத்துக்கான் ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு காட்டு பகுதிக்கான் இந்த கோயில் வந்து இருக்குது. நல்ல சிறப்பான ஒரு நம்பிக்கையான கோயில்ன்ற மாதிரி சொல்லினோம். இந்த கோயிலினுடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு வரலாறு உண்மையிலேயே. இதன் ஹிஸ்ட்ரி வந்து என்னன்னு சொல்கிறது, இங்கே வந்து அமெரிக்காவில் இருந்து யாரோ ஒரு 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 ஆள் வந்து வந்ததாம் ஹெலிகாப்டரில் வந்து மேலால் இந்த இடத்த பார்ப்போம்னு சொல்லி வரைக்கும் வந்து இங்கே ஏதோ ஒளி ஏதோ தெரிஞ்சுன்னு சொல்லி சொல்லி அப்படித்தானே இந்த கோயில் வந்து உருவாங்கினான்ற மாதிரி சொல்லினோம். ஓகே, நாங்கள் இப்போ கோயிலை சுற்றி பார்ப்போம். நல்ல சின்ன கோயில், நல்ல சிறப்பான ஒரு கோயில். நாங்கள் இப்போ இந்த கோயிலுக்கு வந்து முருகன் கோயிலுக்கு வந்து பொங்கல் வந்து செய்து கொண்டிருக்கணும். எல்லாம் வந்து விறகுல பொங்கப்படுது பாருங்க. எங்களோட ஊரில் இப்படி ஒரு இதுக்கெல்லாம் வந்து பொங்குவார்கள் கோயில் திருவிழாக்களுக்கு. அதே மாதிரி தான் இருக்குது பார்க்க. நல்ல சுட சுட வடை.
நானும் கூட ஃபேனா.
ஓகே ஓகே பாருங்க, சுத்த வர அப்படியே அடர்ந்த மரங்கள்லாம் இருக்குது. இதே மாதிரி ஒரு கோயில் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில், அதாவது வந்து எங்களோட சாவச்சேரியில் அந்த கோயிலுடைய பேர் வந்து மறந்துட்டேன், தெரிஞ்சாக்கள் வந்து கொமலில் சொல்லுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வேற அப்படியே நல்ல அடர்ந்த மரங்கள், அங்கே குரங்குகள் அது எல்லாம் சொல்லி இருக்கும். இப்படியான மரங்கள்லாம் அங்கே அதுக்குள்ளே இப்படி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நிறைய பேர் அந்த கோயில்களில் போய் அந்த படப்பிடிப்புகள் எல்லாம் செய்கிறவர்கள், இந்த ஃபோட்டோக்கள் நிறைய எடுக்கிறவர்கள், திருமணங்கள் அவுட்டோர்கள் எல்லாம் செய்கிறவர்கள். ஸோ அப்போ ஓகே, நாங்கள் இப்போ எங்களோட கோயிலை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போவோம். என்ன கோயிலை பாருங்க, உண்மையிலே எவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருக்கண்டு நல்லா தான் இருக்குது. இனி திருவிழான்னு சொன்னால் நான் இங்கே வருவேன், கட்டாயம் வருவேன். ஏன்னு சொன்னால் அவ்வளவு நல்ல சிறப்பாக இருக்குது, பார்க்கவும் நல்ல வடிவம் இருக்குது.
இதில் இருக்கிற கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாரியம்மன் பாருங்க. எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் என்ன நல்ல சிறப்பாக இருக்குது.
ம் சிறப்பாக
இந்த மலையில் இருக்கிற கோயிலுக்கு தான் சிறப்புன்னு சொல்லுவார்கள் என்ன.
சிறப்பு. யா யா அதான் அது அது ஒரு விசேஷம்.
ம்
பாருங்க, பழனியில் இருக்கிற முருகன் எல்லாம் அந்த மலையில் இருக்கிற முருகன் வந்து ஒரு பெயர். அதே மாதிரி கனடாவிலேயும் இந்த மலையில் இருக்கிறவுடைய விசேஷம்.
விசேஷம் என்ன.
ம் அருள் அருள் கூடின கோயில்னு சொல்லுவோம்.
ஆனால் உண்மை இந்த இடத்துக்கு எவ்வளோ சனம் பேருக்கு மீனும் என்ன திருவிழாவுக்கு
திருவிழா பத்தாயிரம் ஜனம் பேரும் அதுக்கு மேலே.
வாரம் முறை நான் முடிவு செய்திருக்கேன் திருவிழாவுக்கு வரணும்னு சொல்லி.
ஓ
தேர் இல்லாட்டி தீர்த்தம் ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு வரும்.
தேர் தேர் தான் விசேஷம். தேருக்கு வாங்க, காவடிகள் எல்லாம் வந்து இது ஃபுல்லாக காவடி இருக்கும்.
தேர் தான் விசேஷம் என்ன.
இந்த இதுக்குள்ளே ஃபுல்லாக காவடி ஆடுகணும்.
ம் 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 ம்
வாங்க, அதுலேயும் ஒரு சுவாமி இருக்குது, இப்படி எடுக்கணும்.
இதில் இருக்கிறது அர்ச்சனாதேஸ்வரன் கோவில். இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாகவே வந்து பாருங்க மரங்கள்லாம். கோயிலில் ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ன.
ஆமாம், இதுதான் அந்த சான்றோரண்ட வாக்கு. ஏன்னா அந்த கோயில் வந்து ஆக்களை நல்வழிப்படுத்தும்.
ம்
பிள்ளைகள் இப்போ ஒரு பிள்ளைகள் கோயிலுக்கு போய் வர பிள்ளைகளுக்கும் நார்மலாக வளர்கிற பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் கண்ணூடாகவே பார்க்கலாம்.
ம் ம் ஏ அது உண்மை. அந்த ஒழுக்கம் எல்லாம் பெருமை என்ன கோயிலுக்கு வர பிள்ளைகள்.
ஒழுக்கங்கள், கலை கலாச்சாரம்னு சொல்லி அந்த ஒழுக்க நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டாடும்.
ம்
இதில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, வாங்க, அது சூப்பராக சிவலிங்கம்.
ஒரு சிவலிங்கம் வச்சுருக்கேன். அண்ணா வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். அண்ணா மூணு நேரம் தண்ணி ஊற்றுறவர. முருகனுடைய கொடிக்கம்பம் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. முன்னுக்கு பிள்ளையார் வைத்திருக்கு. முதல் வணக்கத்துக்குரியவர் பிள்ளையார். உள்ளுக்கு போய் பார்ப்போம் கோவில். கோயிலுக்குள்ளே இப்போ பூஜை வந்து நடக்குது என்ன.
ஓ இப்போ பூசை நடந்து இருக்கு. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை தானே கொஞ்சம் விசேஷம்.
ம் ஏ
வெள்ளிக்கிழமை வழியில் இப்போ ஆட்கள் எல்லாம் இருக்கிறேன்.
இருக்கிறோம். ஓகே, முருகனுக்கு தான் இப்போ பூஜை வந்து நடைபெறுது.
இப்போ கோயிலினுடைய முழுமையான வரலாறு என்ன சொன்னவங்க?
என்னென்னு சொன்னால், இது கேரளாவில இருந்து முந்தி ஒரு அமெரிக்காவில் கேரளா ஒரு ஆள் அவர் அவர் வந்து அமெரிக்காவில் இருந்தார். அவர் இந்த கனடாவை சுற்றி பார்க்குறதுக்காக இங்கே பெர்மிஷன் எடுத்து ஒரு ஹெலிகாப்டரில் வந்தவர்.
ம் ம்
விரைக்கில் இந்த இடத்துல அவருக்கு ஒரு ஒளி தெரிஞ்சதாம்.
ஒளி ஒன்று தெரிஞ்சதாம்மா என்ன? ஆ
அப்போ அந்த ஒளி தெரிஞ்சோடனே அவர் என்னன்னு சொல்லி பார்க்கண்டு இங்கே வந்தோடனே அவர் இது அந்த இடத்த விட்டு போக அவருக்கு மனம் இல்லை.
ம்
அப்போ பிறகு அவர் இதை விசாரித்து இந்த இடத்த விசாரித்து இந்த காணியை வேண்டினவராம்.
ம் இது கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கராமா என்ன?
அப்போ இங்கே அந்த நேரம் முந்நூறு ஏக்கர் இங்கே வந்து லெபனான்காரர் இருந்தால் அப்போ அவர் சொன்னாரா, நீங்களே இங்கே உங்களோட பரம்பரையே இருக்கலாம்னு சொல்லி.
ம் ம்
இப்போவும் அவை இருக்கணுமாம் இங்கே அவை இந்த பரம்பரையாக்கள்.
ம் ம்
ஆனால் அவர் வேணால் அப்போ இது அவர்கிட்ட ஃப்ரெண்டுகள். அவர் பிறகு காலஞ்செல்ல மோசமாக போயிட்டார். பிறகு அப்போ மோசமாக அடைஞ்ச பிறகு அவன் ஃப்ரெண்ட் ஆக்கள்லாம் அமெரிக்காவில் இருந்தவ இந்த கோயிலில் வந்திருந்து செய்யணும்.
இப்போ இந்த கோயிலை நடத்து வரணும் என்ன? ம் ம்
அவையும் பிறகு இங்கே மூவ் பண்ணி வந்துட்டோமா. இப்போ அவை தான் ஒரு ஒன்பது பத்து பேர் அவை தான் இதை ஓ ஒன்பது பேர் அவை தான் இதை கண்ட்ரோல் பண்ணினோம்.
அவையில் இப்போ ஒன்பது பேராம் என்ன? ம்
ஆனால் எங்கள்கிட்ட தமிழர் ஆக்கள் வந்த அப்புறம் தான் இந்த கோயில் வந்து பெரிய அளவில் விசேஷமாக பிரபல்யமாகி பப்ளிக் ஆனது.
பிரபல்யமான பப்ளிக்கானது என்ன?
அப்போ அதுக்கு பிறகு தான் இந்த தீர்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட தமிழர் டொ அதுவும் டொரண்டோவிலேருந்து தான் எக்கச்சக்கமான பேர் இங்கே வெறிவினம் ஒவ்வொரு திருவிழாக்கும்.
ம் ம்
அது ஒரு நூறு இருநூறு இல்லை பத்தாயிரம் பேருக்கிட்ட வரும். அப்படி ஒரு க்ரௌட் வரும் ஒவ்வொரு வருஷமும்.
ம் ம்
அந்த திருவிழா வந்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நிற்கவே இல்லை, இடிபடணும் அவ்வளோ. இந்த இடமெல்லாம் இதுக்கு எல்லாம் முழுக்க காவடி.
ம் ம்
மற்றது அங்கே வெளியிலே தூக்கு காவடிகள் இருக்குது.
ம்
எட்டு காவடி பத்து காவடி தூக்கு காவடிகள் வரும். அந்த ரூட்டால் சுற்றி வரும்.
ம்
முந்தி பிளெயினில் ஆரம்ப காலத்தில் கொடி மாதிரி சிவப்பு சீலையில் போடுறவன் வந்து தேருக்கு.
ம் ம்
பிறகு பூக்கள் அரைஞ்சவை போ ஹெலிகாப்டரில் வந்து பூக்கள் போட்டவை. அது இப்போ சில பேர்ட்ட விளக்குகளை அணைக்குதாம், கற்பூர தீபங்கள் எடுக்கிறதால இந்த வருஷம் அதை நிப்பாட்டி இருந்தவன். ஆனால் இந்த வருஷமும் ஒவ்வொரு வருஷத்தை விட மக்கள் கூட தான் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
அதுதான் இந்த கோயிலில் ஒரு விசேஷம். இது மலையில் இருக்கிறபடியா உங்களுக்கு தெரியும், பழனி இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த மலையில் இருக்கிற கோயிலெலாம் விசேஷம். அதே மாதிரி இதுவும் மலையில் இருக்கிறபடியாக இது ஒரு விசேஷமான முருகன் ஆலயம்.
ம் ம் ஓகேண்ணா, அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து பயணிப்போம் என்ன?
ஆமாம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து கோயிலை விட்டு இனி இறங்க போகிறோமேன்னு சொன்னால் நாங்கள் வேறு வேறு இடத்துக்கும் போகணும் என்ன?
ம்.
இதுக்குள்ளேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண இயலாது. ஸோ அப்போ இங்கேருந்து நாங்கள் இறங்க போகிறோம். சரி, இப்போ நாங்கள் வந்து கீழே இறங்கி போகிறோம். முருகன்கிட்ட வந்தாச்சு. முதலுக்காக கவலைப்பட்டு நான் ஏன்னு சொன்னால் இந்த திருவிழா நடந்து அடுத்த நாள் நிறைய பேர் இந்த Tiktok, Facebook, Instagram, யூடியூப்ல எல்லாம் வந்து நிறைய காணொலிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த காவடிகள் எடுத்தது. அப்போ ஜோதிச்சு நான் கோயிலை மிஸ் பண்ணிட்டேன் வந்திருக்கோம்னு ஜோதிச்சு நான். ஓகே, ஒரு மாதிரி இன்றைக்கு வந்தாச்சு. இனி திருவிழா டைம் பெறுவோம்.
நல்ல சிறப்பாக இருக்கும். ஏன்டா இந்த இடத்துல இப்படி ஒரு பெரிய ஒரு திருவிழா நடக்க வந்து இந்த என்ன சொல்கிறது ஒட்டுமொத்த தமிழ் மக்களோட பார்க்க அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவும் தேர் திருவிழான்னு சொன்னால் இன்னும் அது என்ன சொல்கிறது இன்னும் வெகு சிறப்பாக இருக்கும். ஸோ அப்போ அதோட இந்த இடம் ஃபுல்லாக சனங்கள் நிற்கும், ஆட்கள் நிற்கும். இந்த அலை மோதி நிற்கல வந்து இன்னும் நல்லா இருக்கும். இதில் போகிற அண்ணா வந்து எங்களோட வீடியோ வந்து கண்டினியூவாக பார்க்குற வராம். ஸோ இப்போ அண்ணா வந்து எங்களுக்கு மாம்பழம் தர போகிறான்.
ஓ okay okay, thank you thank you அண்ணா.
அண்ணா இப்போ மாம்பழம் தர போகிறார்.
இங்கே ஆ
என்ன நல்ல பெரிய மாம்பழமாக இருக்குது.
ஒட்டி சாப்பிடுங்க.
இங்கே அண்ணன் மாம்பழம் தந்திருக்கிறார்.
அண்ணா வெட்டி தாங்க நீங்களே வெட்டுங்க வெட்டுங்க.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. அந்த பாருங்க, அந்த முருகன் கதையே இருக்குதானே, மாம்பழத்துக்காக முருகனும் பிள்ளையாரும் சண்டை போட்ட அது மாதிரி இந்த முருகன் இப்போ இந்த மாம்பழத்தை எங்களுக்கு தரணுமெண்டா அவர்கிட்ட வச்சிருந்து இப்போ அதை எங்களுக்கு தந்திருக்கிறார் பாருங்க.
ம் ம்
அவர்கிட்ட நல்ல சந்தோஷம்
ம்
சாப்பிடுங்க.
அண்ணா. Thank you thank you.
ஊர் பழம், ஊர் பழம் தான்.
நான் ஆ நல்ல சுவிசேஷமான பழம்.
ம் நல்ல இனிப்பு.
டேஸ்டாக இருக்குல்ல? ஆ, சூப்பர் பழம்.
முடிய நாங்கள் ஒரு கோப்பி குடிச்சிட்டு வந்த நாங்கள் இப்போ இந்த மாம்பழம் சாப்பிட நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் கோவில்ல இருந்து இறங்கிட்டோம். இப்போ வேற ஒரு இடத்துக்கு போய் கொண்டு நிற்கிறோம். அது வந்து அடுத்த காணொலியெல்லாம் பெறும். மற்றது இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. சில சில ரோடுகளும் வந்து கொஞ்சம் என்ன சொல்ல அவ்வளவு நல்லா இல்லை. நல்ல மலை பிரதேசங்களை குளிர் குளிர் சாதுவான ஒரு குளிர்தன்மையும் இருக்கு இந்த இடங்கள்ல.
ஓமோ
ஏன்னா உயரத்துல ஆனா இருக்கு, அதால வந்து ஒரு சாதுவான குளிர்தன்மை இருக்கு. ஆனா இனி கொஞ்சம் வெயில் வந்துடும். அப்ப அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு கோயிலுக்கு போனா அப்புறம் ஒரு சந்தோஷம் கொண்டு வந்திருக்குமே?
நிச்சயமா. ஏன்னா இந்த முருகன்ல ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா நான் இந்த தேருக்கு வரையில நான் முருகன் ஏதோ திடீரென்று நாங்கள் வலிக்கிட்ட இந்த பயணம் பார்த்தீங்களா அழைச்சி இந்த
திடீர்னு வலிக்கிட்டது. ஆனா உண்மையா முருகனே எங்களை கூப்பிட்ட மாதிரி அந்த மாம்பழத்தையும் தான் தானே.
ஆ ஆமாம். இங்க பாத்தீங்களா இந்த மலை தொடர பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு சொல்லி இந்த மலை மலைகள் எல்லாம் பார்க்கவே பியூட்டிஃபுல்லா இருக்கு.
மாம்பழம் வந்து அண்ணாவுக்கு நன்றி.
அப்ப நாங்கள் அங்க போன இடத்துல அங்க அங்க ஒரு அண்ணன் எங்களுக்கு எங்களோட வீடியோ இல்லாட்ட வீடியோவும் பார்க்குறவர் அவர் சொன்னார். அந்த நாளையில நாங்கள் போட்ட வீடியோன்ற கதையெல்லாம் சொன்னார்.
ம்
கேட்க சந்தோஷமா இருந்தது. sakinth எல்லாம் பார்க்குறேன்னு சொன்னார். கார் அதுகள் எல்லாம் எல்லா வீடியோவும் பார்த்தேன்னு சொல்லி.
சகல வீடியோ அண்ணா பார்த்துருக்கிறார்.
பிறகு முருகன் எங்களுக்கு அவர் மூலமா ஒரு மாம்பழம் உண்டு. அவர் கேட்டார், அண்ணன் என்ன நின்று போக சொல்லி நாங்கள் தெரிந்த வீடியோ எடுக்க வந்த நாங்கள்
மாம்பழம் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தாங்களா அதில் நிக்கலாது. ஆனா நின்றுருந்தா நல்ல சக்கரை பொங்கல் வடையல் மோதங்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டு இருக்கலாம்.
வடையார் மோதங்கள் யா
பட் ஆனா என்ன செய்யறது, நாங்க வந்தது வீடியோ எடுக்கணும், நிறைய இடங்களை போன் பண்ண சொல்லி வந்ததை வந்து வீடியோ படுத்தணும்.
யா ஆமாம் ஆமாம் கட்டாயம் கட்டாயம்
என்ன இந்த திருவிழா மூட்டம் வந்தோம்னு சொன்னா ஃபுல்லா இங்கேயே நாங்க நிக்கலாம்.
நிற்கலாம். யா
ஆஹ் வார முறை திருவிழாவுக்கு கட்டாயம் வருவோம். தேர் திருவிழாவுக்கு ஆஹ் தேர் திருவிழா வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஆமாம்
என்ன அது சிறப்பாக எடுத்து போடுவோம்.
ம் கட்டாயம். யா
ஆஹ் அதை நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட தொடர்ந்து பயணிங்கள். என்ன ஓகே, அப்ப நான் இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போறோம்.
ஆமாம்
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ம் பாய்.
பாய்.